ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்த ஜம்பு பலஜார பஜ்ஜிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்மை தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வணக்கம், நான் உங்கள் அஸ்தோ அருண். இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கும் பதிவு வர இருக்கும் குரு பயிற்சி மீன ராசிக்கு என்ன மாதிரியான பலன்களை செய்ய போகிறார் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக இந்த குரு பகவான் எந்த நாளிலே எந்த தேதியிலே குரு பகவான் எந்த ராசியிலிருந்து எந்த ராசிக்கு பயிற்சி ஆகிறார் அதையும் நாம் தெரிஞ்சுக்கணும்ல. நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் இருபத்தி எட்டாம் நாள் நான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஞாயிற்றுக்கிழமை பகல் ஒரு மணி இருபத்தி நாலு நிமிடங்களுக்கு ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு மிருகசீரிட நட்சத்திரம் மூன்றாம் பாதத்திலே பயிற்சியாகிறார். இவ்வாறாக பயிற்சியாகும் குரு பகவான் மீன ராசிக்கு என்ன மாதிரியான பலனை செய்ய போறார் அதைத்தான் நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். புரட்டாதி நான்காம் பாதம், உத்தரட்டாதி நான்கு பாதங்கள், ரேவதி நான்கு பாதங்கள், ஆக மொத்தம் ஒன்பது பாதங்களை உள்ளடக்கிய மீனராசிக்காரர்களுக்கு குரு பயிற்சி என்ன மாதிரியான பலன்களை செய்ய வருகிறார் அப்படின்னு பார்க்கலாம். தனுசு ராசியின் எட்டாம் இடம், பத்தாம் இடம், பன்னிரெண்டாம் இடத்தை குரு பார்வை செய்கிறார். குருவுக்கு ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வை. ஆக தனுசு ராசிக்கு எட்டு பத்து பன்னிரெண்டாம் இடங்களை பார்க்கிறார். எட்டாம் இடம் என்பது ஆரோக்கியத்தை குறிக்கக்கூடியது. உடல் ரீதியாக இருந்த தொல்லைகள் நீங்கும், மருத்துவ செலவுகள் முற்றிலுமாக நீங்கி, அப்பாடா சாமி ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரி அலைஞ்சிக்கிட்டு இருந்தோம், இப்போ அதெல்லாம் தீர்ந்து போச்சு, நல்ல ஒரு ரெமடி கிடச்சிச்சு, நல்ல டாக்டரை போய் பார்த்து எல்லாம் உடலில் உள்ள எல்லா ரோ ருண ரோகங்கள் எல்லாமே குறைஞ்சி போச்சு, உடம்பு இப்போ ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு நிம்மதி பெருமூச்சு விடுவீர்கள். அப்படி பார்க்கும் பொழுது உங்களுடைய மீனராசிக்காரர்களுக்கான உடலில் இருந்த அசதிகள் அலுப்புக்கள் நீங்கி ஆரோக்கியம் கூடும், வைத்திய செலவுகள் குறையும். மருத்துவர்கள் இதற்கு முன்பாக அறுவை சிகிச்சை செய்தே ஆகணும், ஆப்ரேஷன் செய்யணுங்க கண்டிப்பாக, இல்லைன்னா நீங்கள் உயிர் பிழைக்க மாட்டீங்க அப்படின்லாம் சொல்லியிருப்பாங்க. இப்போ அதற்கு அவசியம் இல்லாமல் தைலம் தேய்ச்சி சின்ன சின்ன மருந்து மாத்திரைகள் மூலமாக அந்த டேப்லெட்லேயே அந்த வியாதி குணமாகிவிடும். பெரிய தாக்கத்திலிருந்து தப்பித்து கொள்ளலாம். ஏனென்றால் எட்டாம் இடத்தை பார்க்கிறார் அல்லவா? எட்டாம் இடம் என்பது ஆரோக்கியம். குரு நாளிலிருந்து கேந்திரத்திலிருந்து எட்டாம் இடத்தை பார்ப்பது உங்களுடைய ஆரோக்கியம் மேம்படும். வைத்திய செலவுகள் முற்றிலுமாக குறைந்துவிடும். ஆஸ்பத்திரி பக்கமே போக வேண்டிய அவசியம் இருக்காது அப்படின்னு அடித்து சொல்லுவேன். குரு ஏழாம் பார்வையாக மீன ராசியின் பத்தாம் இடத்தை பார்ப்பது தொழிலில் விருத்தி உண்டாகும். தொழில் செய்வோர், வியாபாரம் செய்வோர், விவசாயிகளுக்கெல்லாம் நல்ல இரட்டிப்பு லாபம் கிடைக்கக்கூடிய நேரம். வியாபாரம் விருத்தி அடையும். தகப்பனாரின் முழு ஆதரவு உங்களுக்கு கிடைச்சு அதன் மூலமாக ஆதாயம் பெறுவீர்கள். இதுவரையில் தகப்பனுக்கும் தமையனுக்கும் ஏழாம் பொருத்தமாக கருத்து வேறுபாடு வந்து சண்டை சச்சரவோடு இருக்கணும். அம்மாக்காரவங்க தான் வந்து வீட்டுக்காருக்கும் மகனுக்கும் பஞ்சாயத்து பண்ணி பிரச்சனையை கட்டுக்குள் கொண்டு வந்துக்கிட்டே இருப்பாங்க. இனிமேல் அதெல்லாம் சுமூகமாக மாறி தகப்பனாரே உங்கள் கையில் சாவியை கொடுத்து, போப்பா நீ போய், எனக்கு வயசாயிருச்சு, நீ போய் அந்த கடையை பார்த்துக்க, இந்த நிறுவனத்தை பார்த்துக்க, உன்னை படிக்க வை படிக்க வச்சு ஆளாக்கியாச்சு, உனக்கும் வயசு வந்துருச்சுல்ல, உனக்கு ஒரு கல்யாணம் காட்சி பண்ணணும், எனவே நீயும் வாழ்க்கையை தெரிஞ்சுக்கிறணும், தொழிலை பற்றி தெரிஞ்சுக்கிறணும், கடையில் போய் உட்காரு, அந்த நிறுவனத்தில் போய் உட்காரு அப்படின்னு தகப்பனாரே உங்கள்கிட்ட சாவியை கொடுத்து தொழிலையும் கொடுப்பார். ஆக உங்களுக்கு நீங்களும் தொழிலை நன்றாக சிறப்பாக நடத்தி தொழிலின் மூலம் அதிக வருமானம் பெற்று தகப்பனாரிடம் நல்ல பெயர் வாங்குவீர்கள் அப்படின்னே சொல்லிடலாம். ஒரு சிலர் தொழிலை விரிவுபடுத்துவீங்க, தொழிலில் புதுமையை புகுத்துவீர்கள். பழைய காலத்தில் இருந்த முறையெல்லாம் மாற்றி இப்போ எவ்வளவோ எல்லா துறைகளிலையும் எல்லா தொழில்களிலும் புதிதாக பல பல கருவிகள் வந்து வந்தாச்சு. அந்த கருவிகளை பயன்படுத்தி புதுசாக உங்கள் உங்கள் தொழிலை புதுமைப்படுத்தி அதன் மூலம் வியாபாரத்தை பெருக்கி நல்ல லாபம் அடைவீர்கள் அப்படின்னே சொல்லிடலாம். லேட்டஸ்ட் டெக்னாலஜியை பயன்படுத்தி தொழிலில் முன்னேற்றம் அடைவீர்கள். அதே மாதிரி இந்த தோட்டம் துறவு வச்சுருக்கவங்க, வயல் வச்சுருக்கவங்கெல்லாம் எவ்வளவோ நவீன கருவிகள் வந்துருச்சு. அதை பயன்படுத்தி அதன் மூலமாக மகசூலை பெருக்கி நல்ல வருமானம் பெறுவீர்கள், நல்ல லாபத்தை பெறுவீர்கள் அப்படின்னு சொல்லிடலாம். ஓடி ஓடி உழைத்தால் எவ்வளோ நாள் தான் ஓடிட்டு இருப்பீங்க, ஓய்வு தேவையே. அப்போ உழைப்புக்கு பிறகு ஓய்வை தேடுவீர்கள். அயன சயனம் உண்டு. அயனம் என்றால் சாப்பாடு, சயனம் என்றால் தூங்குதல். இதுவரையில் அது நேரத்திற்கு இருந்ததில்லை. இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு நேரத்துக்கு தூங்குறது, நேரத்துக்கு சாப்பிட்றது, கோவில் குளங்களுக்கு போய் இறை வழிபாடு பண்ணுறது. குருவருள் இருந்தால் திருவருள் கிட்டுமாங்க. இங்கே குருவின் அருள் உங்களுக்கு முழுவதுமாக அவருடைய அருள் அருள் கடாட்சகம் கிடைப்பதால் குருவின் அருள் இருந்தால் திருவருளை பெறலாம். ஆக தெய்வங்களின் அருள் கடாட்சகம் உங்கள் மேல் முழுவதுமாகப்பட்டு நீங்கள் மேலும் மேலும் உயரப் போகிறீர்கள் அப்படின்னே சொல்லிடலாம். எது எப்படி இருந்தாலும் நேரத்துக்கு சாப்பிட்றது, நேரத்துக்கு தூங்குறது அப்படிங்கிறது உங்கள் பழக்க வழக்கங்களிலிருந்து மாறுபட்டு இந்த நிலைமைக்கு வந்துடுவீங்க. நேரத்துக்கு சாப்பிடணும்ப்பா, நம்ம உழைக்கிறதே சாப்பாட்டுக்கும் உழைப்புக்கும் தான். அப்படி இருக்கும் பொழுது நம்ம உழைக்கிறதே அரைச்சான் வயிற்றுக்குத்தான். அயராது உழைப்பது எதற்காக? அரைச்சான் வயிற்றுக்குத்தானே. இப்போ அப்படி இல்லை, சொத்து சேர்க்கணும், சுகம் சேர்க்கணும், நகை வாங்கணுங்கிறாங்க. அதுவும் தேவை. ஆனால் உடலிற்கு அசதி என்று வந்துவிட்டால் அயன சயன சுகம் தேவை. ஓய்வு எடுக்க வேண்டும். ஓய்வு எடுக்கும் காலம் வந்துவிட்டது. அதாவது ஐம்பது ஐம்பது ஐம்பத்தெட்டு வயசுக்கு மேலே. அதுக்காக இளைஞர்கள் ஓய்வு எடுத்தால் என்ன ஆகுது? இளைஞர்கள் பரபரவென்று காலில் சக்கரை மாட்டிக்கிட்டு ஸ்கேட்டிங் மாட்டிக்கிட்டு ஓடிக்கிட்டே இருக்கணும். உழைப்பு, உழைப்பு, உழைப்பு. உழைப்பை உரமாக்கினால் உங்களுக்கு உன்னதமான வாழ்வு கிடைக்கும். நல்ல வளம் பெறுவீர்கள். விசேஷ வீட்டில் மைக் செட்டை எவ்வாறு சத்தமாக ஒலித்தாலும் கும்பகர்ணனை போல் தூங்குவீர்கள். அதுதான் அயன சயன சுகம் என்று சொல்லலாம். மீனம் மீண்டும் எழும் நேரம் வந்தாச்சு. மீனராசிக்காரங்க தானமாக சுண்டலை கொடுக்கலாம். குரு பகவானுக்கு சுண்டல் மாலை போடலாம். ஒரு மஞ்சள் கலரில் வஸ்திரம் வாங்கி குரு பகவானுக்கு கொடுங்க. குரு பெயர்ச்சி என்று உங்கள் வீட்டில் உள்ள அனைவரது நட்சத்திரம், ராசி, லக்னங்களை சொல்லி அந்தந்த பகுதியில் குரு பகவானுக்கு யாகங்கள் நடத்துவார்கள். அந்த யாகத்திலே நீங்கள் கலந்து கொண்டு உங்களுடைய பரிகாரத்தை செய்து குருவின் அருளை பெற்று சிறப்பாக வாழ வேண்டும். என்ன நேயர்களே, பனிரெண்டு ராசிகளுக்கும் குரு பெயர்ச்சியின் பலன்களை பார்த்து விட்டீர்கள். எந்தெந்த ராசிக்கு நல்லா இருக்குது, எந்தெந்த ராசிக்கு சுமாராக இருக்குது அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. நல்லா இருக்க ராசிக்காரங்களும் குருவை வழிபடலாம். பரிகாரம் உள்ள ராசிக்காரர்களும் பரிகாரம் செய்து அதன் மூலமாக குருவின் அருளை பெறலாம். அதாவது இங்கே பரிகாரம் என்பது வரக்கூடிய நெகட்டிவ் பலன்களை நிப்பாட்ட முடியாது. ஒரு ஆடோ மாடோ நம்மளை நோக்கி பாய்ந்து வருகிறது, நம்மளை தாக்க வருகிறது. நாம் என்ன பண்ணலாம்? அந்த ஆட்டுக்குட்டியோ மாட்டுக்குட்டியோ சண்டைக்கு போக முடியுமா? அதனுடைய பலமே வேறு, முட்டி தள்ளி போய்கிட்டே இருக்கும். அப்போ அந்த நேரத்தில் ஒரு கீரைக்கட்டையோ ஒரு ஆடு சாப்பிட்ற பழ வகைகளையோ ஏதோ ஒன்று கொடுத்தாச்சுன்னா அது பாட்டுக்கு சாப்பிட்டுட்டு சாதுவாக போயிடும். இதுதான் பரிகாரத்தின் மகிமை. மழை வருது, மழையை தடுக்க முடியாது. அத்தியாவசிய பொருள் மருந்தோ இல்லை ஏதோ ஒன்று வாங்கியே ஆக வேண்டும். வண்டியில் போனால் ரெயின் கோட் போட்டுக்கிறோம், நடந்து போனால் குடையை பிடிச்சி போகிறோம். அந்த மழையின் தாக்கத்திலிருந்து சிறிது தப்பித்துக் கொள்ளலாம். இதுதான் பரிகாரத்தின் மகிமை. பரிகாரம் என்பது நம்ம தாங்கக்கூடிய அளவு அந்த சக்தியை கொடுக்கும். ஆக நெகட்டிவ் பலனுள்ள ராசிக்காரர்கள் குருவிற்கு பரிகாரத்தின் மூலமாக சாந்தி பிரீதி செய்து கொள்ளுங்கள். நல்ல பல யோகக்கார ராசிக்காரர்கள் அவர்களும் குருவின் பலனை குருவின் ஆராதனை அர்ச்சனை ஆராதனைகள் செய்து வழிபாடு செய்து அவர்களும் அவர்களும் அந்த ராசிக்காரர்களும் குருவின் அருளை பெற்று வளமாக வாழ் வளமாக வாழ வாழ்த்தி விடைபெறுகிறேன். இந்த நாள் இனிய நாளாக இருந்ததற்கு இறைவனுக்கு நன்றி கூறி நாளைய பொழுது நல்லதாக விடியட்டும் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அஸ்தோரும். நன்றி, வணக்கம். வாழிய வளமுடன்.